பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. தங்கம் போன்று உங்க மனசுக்கு, வைரம் போன்று வாழ்வீங்க. வீட்டிலே எவ்வாறு எளிய முறையில் வரலட்சுமி விரத பூஜை செய்வது என்று பார்ப்போம். லட்சுமி அம்மனை நீங்கள் எந்த பொருளில் ஆவாகனம் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்களோ அதை தயார் செய்து வைங்க. கலசமாக இருந்தால் கலசம், ஃபோட்டோவாக இருந்தால் ஃபோட்டோ, திருவிளக்கா இருந்தால் திருவிளக்கு, இது மூணுல ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு செய்துக்கோங்க. அதை அப்படியே எடுத்து வீட்டின் தலைவாசல் பக்கத்தில் கொண்டு வைங்க. தலைவாசல் பக்கத்தில் ஏன் வைக்கிறேன்னா, தலைவாசலில் தான் குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை சாட்சியாக்கி வரலட்சுமி அம்மனை நம்ம பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க பெரியவர் யாரோ அவரை வச்சு அந்த லட்சுமி அம்மன் அந்த கலசத்தில் வர வைங்க. அப்படியே ஒரு சுமங்கல் கலசம் இருந்தால் கலசம், அதை அப்படியே எடுத்துட்டு நம்ம எந்த இடத்துல வரலட்சுமி விரத பூஜை செய்யணும்னு நினச்சிருக்கோமோ அந்த இடத்துல வாழை இலையை விரித்து அதுக்கு மேலே அரிசி பரப்பி அந்த கலசத்தை அதுக்கு மேலே கொண்டு வைங்க. ஒரு குத்தலை கொளுத்தி வைங்க. அதுக்கு முன்னாடி நாம செய்து வச்சிருக்க எளிய எளிய நிவேத்தியங்கள் இருக்கு இல்லையா, சீடை, முறுக்கு, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், பருப்பு பாயாசம், காட்டு நெல்லிக்காய், இப்படி நாம எளிய நிவேத்தியங்கள் வாங்கி வச்சிருப்போம், நம்ம வீட்டிலே செய்து இருக்கோம் இல்லையா, அதை அதுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அவல் பொரி கடலை, பாக்குவத்தில் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமிக்கு ஆராதனை பண்ணுங்க, பாடல்கள் பாடுங்க, கைதட்டி பாடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லுங்க. எளிய முறையில் உங்களுக்கு ஒன்றுமே தெரியலைன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகாய நமக அப்படின்னு சொல்லுங்க. ஒரு 108 வாட்டி அர்ச்சனை பண்ணுங்க. கடைசியில ஆராத்தி கொடுங்க. ஆராத்தி கொடுத்துட்டு எல்லாரும் தொழுதுட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. வீட்டில் வந்திருக்க பெண்கள்ட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. புனர் பூஜை செய்யணும். இந்த கலசத்தை புனர் பூஜை செய்யும் போது கலசத்தை நேரே எடுத்து நம்ம வீட்டில் அரிசி டப்பா இருக்கணும். அந்த அரிசி டப்பாவில் கொண்டு வச்சுட்டு மகாலட்சுமி அம்பிகாவை அந்த அரிசியில வாசம் பண்ண சொல்லணும். கலசம் வச்சிருக்கீங்கன்னா கலசத்துக்குள்ளாடி தண்ணி வச்சிருக்கீங்கன்னா அந்த தண்ணியை என்ன செய்யணும், கலசத்தை கரைச்சி வீடெல்லாம் தெளிச்சு வீட்டில் இருக்க கேடெல்லாம் மாறட்டும், எங்கள் வீடு ஒளிமயமாகட்டும்னு மகாலட்சுமி அம்பிகாவிட்ட வேண்டிக்கோங்க. இதுதான் வரலட்சுமி விரதம். எளிய முறையில் நம்ம வீட்டில் செய்கிற மெத்தேடு. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா.